நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் மக்கள் செல்வர் அண்ணன் டி தினகரன் அவர்களுடைய கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோரும் அதே போல நம்ம இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவன் அவர்கள் இருக்கிறார் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களுடைய அன்பு தளபதிகள் இருக்கிறார் இது உண்மையாலுமே இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதி மக்கள் விவசாய பெருமக்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி புரிஞ்சுமா மோடி ஐயாவுடைய தவறு செய்வதற்கு மோடி ஐயாவுடைய ரத்தத்தில் ஒரு ரத்தம் கிடையாது தவறே பண்ண மாட்டார் குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு மோடி ஐயாவுடைய தாய் நூறு வயசுல இறந்த பொழுது கூட கடமையை செய்துவிட்டு இரண்டு மணி நேரத்தில் தன்னுடைய பிரதமர் பதவிக்கு திரும்ப வந்து வேலை செஞ்சவர் கூட இந்த நாடு முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மண்ணில் ஒரு பிரச்சனை நீங்க எடுத்து சொல்லும் பொழுது அதை முழுவதுமாக கேட்டுக்கொண்டு அதை சரி செய்வதற்கான முழு முயற்சியில் மோடியை முழுவதுமாக மோடியை அம்மா டெல்லியில இருக்கிற அதிகாரிக்கு தெரியாதுங்க அம்மா அரிட்டா பட்டினா என்னன்னே இருக்கிற அதிகாரிக்கு தெரியாது ஐஏஎஸ் அதிகாரிக்கு தெரியாது அரிட்டா பட்டி பல்லுயிர் பாரம்பரியத்தான் தெரியாது இந்த ஏரியால டங்ஸ்டன் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க அதை வைத்து மத்திய அரசு மாநில அரசு கடிதம் எழுதுறாங்க ஐயா டங்ஸ்டன் இருக்குது ஏலம் விட போறோம் மாநில அரசு பதில் கடிதம் போடுறாங்க

இந்த மண்ணையெல்லாம் விட்டுட்டு விவசாய பெருமக்கள் அகதிகளாக எங்க போக இறந்தாலும் அந்த மண்ணில் தான் நமக்கு ஒரு பெருமை இருபத்தி அஞ்சாயிரம் பேர் இருபத்தி அஞ்சாயிரம் பேர் பேர் ஒருத்தர் வேற இடத்துல மைனிங் பண்ணலாம் சுரங்கம் பண்ணலாம் நானூறு பேர் இருப்பாங்க ஐநூறு பேர் இருப்பாங்க அவங்க போய் சொல்ல வளர்ச்சி அணும் முன்னேறணும் உங்களுக்கு வேற இடம் இருக்கு நீங்க போகணும் இருபத்தி அஞ்சாயிரம் பேர் எல்லா பெரியார் பாசனத்துல வரக்கூடிய நிறுத்தி நிறுத்தி வச்சு நிறுத்தி வச்சுட்டு என்னன்னு பரிசீலனை பண்ணும் கிராம மக்கள் இந்த மாதிரி சொல்றாங்க என் பாட்டியே வந்து கடிதம் கொடுத்தாங்க பாட்டி அம்மா வந்து கடிதம் கொடுத்தாங்க வீரம்மாள் அம்மா தொண்ணூத்தி நான்கு வயசு இருக்கக்கூடிய தலைவியம்மா கடிதம் கொடுத்தாங்க நிறுத்தி வைங்க அதை பரிசீலனை பண்ணாங்க எங்களுக்கு அரிட்டாப்பட்டியிலிருந்து மக்களை அழைத்து செல்ல வேண்டும் என்கின்ற ஆசை அம்மா இருக்காங்க பாருங்க தொண்ணூத்தி நான்கு வயதுல பொது சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க அவசரமாக டெல்லியில அமைச்சர் கூட்டிட்டு வாங்க சொன்ன உடனே பக்கத்து கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் யார் அவசரமா கிடைக்கிறாங்களோ எல்லாரும் வந்தாங்க அம்பலக்கார ஐயா வந்தாங்க சமுதாய தலைவர் வந்தாங்க அதை கேட்டவுடன் இருபத்தி நான்கு மணி நேரத்துல முழுமையாக ரத்துங்கிற அறிவிப்பு இருபத்தி மூன்று ஜனவரி முழுமையா ரத்து இந்த கிராமத்து பக்கம் இன்னும் ஏலம் விடுவதற்கு டங்க்ஷன் விடுவதற்கு இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு யாரும் வர மாட்டாங்க ஆயிரம் ஆண்டு தாண்டு யாரும் வர மாட்டாங்க எங்களுக்கு மத்திய அரசுக்கு இதை யாராவது முதல்லயே சரியா சொல்லியிருந்தா எங்கம்மா ஏலத்துக்கு போறாங்க சரியா சொல்லு அதனால இந்த இருந்து நான் அரசியல் பேசுறேன் நீங்கள் சொன்னீங்க அதை காது கொடுத்து கேட்டோம் உங்கள் மண்ணுக்கு வந்தோம் செய்து கொடுக்கின்றோம் என்று சொன்னோம் என்று செய்து கொடுத்து இருக்கின்றோம் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா கட்சி நண்பர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க வந்திருக்கிறாங்க மக்கள் செல்வன் அண்ணன் அமமுக டிடிவி டி ஐயா தினகரன் ஐயாவுடைய கட்சியிலிருந்து வந்திருக்கிறாங்க அண்ணன் திருமாவன் ஐயாவுடைய கட்சியிலிருந்து தலைவர் அவர் உட்பட எல்லாரும் வந்திருக்கிறார் கே கே செல்வகுமார் அண்ணன் கட்சியிலிருந்து எல்லாம் வந்திருக்கிறார் உங்களோடு எப்பொழுதுமே தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கும் என்பதை ஊர்ஜிதப்படுத்துகின்றோம் ஒரு எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரு வழி வருவதா அமைச்சர் இங்கே வர வேண்டும் என்கின்ற ஆசை ஒரே விமானம் ஏழு மணி அங்க வந்துட்டு இங்க வந்துட்டு விமான நிலையத்துக்கு போனோம் அங்க வர்றதுக்கே ஒன்றரை நடுகுலும் விமான நிலையத்திலிருந்து எல்லா இடத்துலயும் மக்கள் குளிக்காட்டி குள்காட்டி வரவேற்பு கொடுத்தாங்க அடுத்த முறை என் வரவு நாங்க வாக்கு கொடுத்தா உங்களுக்கு தெய்வம் தெரியுங்கம்மா அமைச்சரை மற்றும் ஒரு முறை அரிட்டாப்பட்டிக்கு நாங்கள் அடைத்துக் கொண்டு வருவோம் நம்ம என்ன வேலை செய்யறோம் அன்பு வச்ச அதிகமாக அன்பு வைப்பேன்னு தெரியும் ஒரு தடவை அன்பு அதிகப்படியாக வைப்போம் என்பது அமைச்சருக்கு தெரியும் மறுபடியும் அமைச்சர் வருவாங்க என்று அழைத்துக் கொண்டு வர முடியவில்லை நான் இன்னைக்கு உங்களோடு எப்பொழுதும் நாங்கள் இருப்போம் பெரியவர்கள் தாய்மார்கள் வேலை இருக்கக்கூடிய எல்லாம் பெரியவங்களுடைய நன்றியை தெரிவிச்சு பாருங்க ஐயா உறுமையாக ஊரே சேர்ந்து திரண்டு வந்திருக்கறீங்க அரிடா பட்டி ஊரே திரண்டு வந்திருக்கீங்க பாருங்க மீடியா வண்டி மீடியாக்காரங்க எல்லாம் சென்னையில இருந்து மதுரைல இருந்து எல்லா வந்திருக்கறோம் அதனால உண்மையான இந்த வெற்றிக்கு சொந்தக்காரர்கள் அரிடா பத்தினுடைய மக்களும் சுப்பிரமணியனுடைய மக்களும் இந்த உண்மையான வெற்றிக்கு சொந்தக்காரர் சாமி நீங்க தான் நாங்க எல்லாம் சூடமா சூட சூடல பத்த வைக்கறமா எங்கள் திறமையை மட்டும்தான் நாங்கள் செய்திருக்கின்றோம் இந்த மண்ணை காட்டக்கூடிய சாமி எப்போது உங்களுக்கு இருக்கணும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் நிறைய பெரியம்மா வந்திருக்கிறாங்க பெரியவங்க எல்லாம் நிறைய வந்திருக்கிறாங்க பாட்டி எல்லாம் நிறைய வந்திருக்கிறாங்க நூறு வயசு பாட்டி பார்த்தா நான் பார்த்தேன் எல்லாரும் ஒரு இது போன்ற ஒரு விழாவிற்கு திரண்டு வந்து அமர்ந்து உங்கள் அன்பை கொடுக்குறீங்க அதனால் மட்டும் ஒரு முறை உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இங்கே வந்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோரும் கவனத்துக்கு போனா உடனே செத்து கொடுப்பாங்க என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கட்சி கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் அம்மா ஏதோ வந்துச்சு பிரச்சனை முடிச்சுட்டாங்க போயிட்டான்னு ஏதாவது இருந்தாலும் நீங்க கூப்பிட்டு சொல்லணும் ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டு போறோங்கம் பாரதிய கட்சி இன்னொரு பத்து நாள் கழித்து கேம்ப் போட்டு மத்திய அரசு திட்டங்கள் முழுமையாக இந்த கிராமத்தில்